வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோர் பொது தமிழுக்கு ஒரே ஒரு தலைப்புல மூணு கேள்விகள் கேட்டிருக்கோம், அதை நீங்களே பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்கோம். அதற்கான ஆன்சர் அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார் அப்படின்னு. அதே எக்ஸாம்ல பிறவினை சொற்களை கண்டறி அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றாள். அதே எக்ஸாம்ல பாத்திமா திருக்குறளை கற்பித்தார். இது என்ன வாக்கியம் கேட்டிருக்காங்க? இது பிறவினை வாக்கியம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தன்வினை பிறவினையில மட்டுமே மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி லேட்டஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட் எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்துட்டா செய்வினை செயற்பாட்டு வினையில கேட்டிருக்கான். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பிடிஎஃபாவே மாத்திருக்கேன். தன்வினை பிறவினை மட்டும் புதிய புத்தகத்திலையும் பழைய புத்தகத்திலையும் என்ன டெஃபினிஷன் கொடுத்துருக்கான் அதை முதல்ல வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கடந்த பத்து வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸை ஒரு அறுபது கேள்விகள் வெறும் தன்வினை பிறவினையில மட்டுங்க. அதுலயும் தன்வினையில முப்பத்தி மூணு கேள்வியும் பிறவினையில இருபத்தி எட்டு கேள்வியும் அழகா ஒருங்கிணைச்சி ஒரு சிங்கிள் பிடிஎஃபா மாத்திருக்கேன். இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இதுக்கெல்லாம் ஆன்சரை காணுமே, இந்த ஆன்சரை எங்க போய் செக் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பிடிஎஃப், ஆன்லைன் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துருங்க. அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட டெலிகிராம் ஆப் இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்மளுடைய குரூப் ஃபோர் சிலபஸ்ல பொது தமிழ்ல மொத்தம் ஐம்பத்தி ஓரு தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க, மூணு பகுதியா பிரிச்சு. கரெக்டா? அதுல பகுதி ஆவுல இலக்கணத்துல பதினெட்டாவது தலைப்பா தன்வினை பிறவினை செய்வினை செயல்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல் அப்படின்னு கொடுத்துருப்பான். இது ரொம்ப ஈஸி. ஆனா ரெண்டு கேள்விகள் ரெகுலரா குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்கறான். நான் என்ன பண்ணிட்டேன்னா இது நீட்டா இருக்கே, நிறைய கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுமே அப்படின்றதுக்காக முதல்ல தன்வினை பிறவினையை மட்டும் தனியா பிரிச்சு கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததா செய்வினை செயல்பாட்டு வினையை அடுத்த பிடிஎஃப்ல பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? ரைட். இந்த தன்வினை பிறவினை ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் டெஃபினிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைன்ல தான் இருக்கும். இருக்கு பாருங்க, புது புக்கில் வந்து ரெண்டே ரெண்டு லைன்ல முடிச்சிட்டான். என்னன்னா தன்வினைனா ஒரு வேலையை நீங்க செஞ்சா அது தன்வினை, நீங்க செய்ய வேண்டிய வேலையை பிறர் செய்ய சொன்னீங்கன்னா அது பிறவினை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இது பாருங்க, அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கான். பாத்திமா திருக்குறள் கற்றால். இந்த கற்றால்னா அவங்களே படிக்கிறாங்க, அப்ப இது தன்வினை. இதே பிறவினைன்னா பாத்திமா திருக்குறளை கற்பித்தால். ஸோ அவங்க டீச்சிங் பண்றாங்க இன்னொருத்தருக்கு, அப்ப அது வந்து பிறவினை. அதுக்கு கொஞ்சம் எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்கேன், நீங்களே கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு கொஞ்சம் எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, திருந்தினான் திருத்தினான். நீங்க திருந்தனா அது தன்வினை, இன்னொருத்தரை திருத்தினீங்கன்னா அது பிறவினை. சூப்பருங்க. அமர்ந்தான் அமர்த்தினான், கற்றோம் கற்பித்தோம், படித்தான் படிப்பித்தான், உருண்டான் உருட்டினான், உழுதான் உழுவித்தான். இது வந்து பார்த்தா தன்வினை பிறவினைன்னு தனியா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லிட்டேன். இப்ப தன்வினைனா என்னன்னு புரியுது, பிறவினைனா என்னன்னு புரியுது. நான் செஞ்சா அது தன்வினை, பிறரை செய்ய சொன்னா அது பிறவினை. சூப்பர். இதுக்கு கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்கான் அப்படின்றதுக்கு பிராக்டிக்ஸ் கொஸ்டினே கொடுத்துருக்கேங்க. இதை பாருங்க, கொஸ்டினோட எண்ட்லயே வந்து அது எந்த எக்ஸாம்ல கேட்டிருக்கான் அப்படின்றதும் கொடுத்துருப்பேன். ஏன்னா எல்லாமே ஒரிஜினல் கேள்வி, நம்ம வந்து கிரியேட் பண்ண கேள்வி இல்லை, வேற ஏதாவது இன்ஸ்டியூட் கொஸ்டின் கிடையாது. முழுக்க முழுக்க டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க ப்ராக்டிக்ஸ் பண்ணாவே போதும் இந்த தலைப்புக்கு. தன்வினைனா என்ன பிறவினா தெரிஞ்சு போச்சு. அதுக்கு ப்ராக்டிக்ஸ் பண்றதுக்கு இங்க பாருங்க, மொத்தம் முப்பத்தி ஒரு கேள்விகள், முப்பத்தி மூணு கேள்விகள் தன்வினையில மட்டும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? கடகடன்னு இதெல்லாம் நீங்க பிரிண்ட்லாம் போட வேணாம், ஜஸ்ட் ஒரு முறை படிச்சு பாருங்க, உங்களுக்கு என்ன ஆன்சர் தெரியுதுன்னு பாருங்க. ப்ராக்டிக்ஸ் பண்ணா போதும், மேக்ஸ் மாதிரி. சரிங்களா? ஸோ இதுல பாருங்க, இந்த தலைப்பு முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அங்க பாருங்க, இதுல முப்பத்தி மூணாவது கொஸ்டினோட தன்வினை முடிஞ்சிருச்சு. அதுக்கு கீழவே இங்க பாருங்களேன், ஆன்சர் கீன்னு ஹைலைட் பண்ணி ஒரு லிங்க் இருக்கு. இந்த பிடிஎஃப் இந்த ஆன்லைன் டெஸ்ட்ல போயிட்டு நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா பிறவினை கொடுத்துருப்பேன். பிறவினையில மொத்தம் இருபத்தி எட்டு கேள்விகள் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கு கீழவே வந்து ஆன்சர் கீ கொடுத்துருக்கேன், அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா? Super sir. இப்போ இதுக்கு ஆன்சர் கீ எப்படி சார் பார்க்கணும் அப்படின்னு கேட்டால், ஒன்று நம்ம டெலகிராம் குரூப்லேயோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க, அங்கே கொடுக்குறோம். இல்லை இங்கே பிடிஎஃப்லேயே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் முதல்ல ஆன்லைன் டெஸ்ட் எப்படி எழுதணும்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போது நான் இந்த லிங்க்குக்கு வந்துட்டேன். இதில் வந்து பாருங்களேன், ஆன்சர் கீன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கு இல்லையா, அதை கை வைங்க. அதை கை வச்சா ஓப்பன் கேட்கும். உங்களுடைய PDF ரீடர் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நான் ஓப்பன் ஆகும். சரிங்களா? இதில் ஓப்பன் கேட்குது, நான் ஓப்பன் கொடுத்துட்டேன். ஓப்பன் கொடுத்தோம்னே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மளுடைய வெப்சைட்டுக்கு கொண்டு போகும். ஜஸ்ட் நீங்கள் ஆன்சர் வெரிஃபை தான் அங்கே பண்ண போகிறீங்க. கொஷின்லாம் இங்கே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டீங்க. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்தாச்சு நம்மளுடைய பேஜுக்கு. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் இங்கே பாருங்க, பிறவினை வாக்கியம் கண்டெழுதுதல் அப்படின்னு டைட்டில் இருக்கா? ஸோ டைட்டிலை செக் பண்ணிட்டு ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதை கை வைங்க, ப்ளூ கலர் பட்டன் கை வச்சிங்கன்னா உங்களுக்கு அங்கே என்ன மொதல் கொஸ்டின் இருக்கோ அதே தான் இங்கே இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எது பிறவினை சொற்களை கண்டறிந்து எழுதுகள்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் கொஸ்டின். இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் டி கை வைக்கிறேன். எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தால். ஸோ இன்னொருத்தருக்கு சொன்னால் அது பிறவினைன்னு நான் சொன்னேன். அப்போது ஆப்ஷன் டி கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணிட்டு வெல்டன் you are கரெக்டுன்னு ஒரு மெசேஜ் வரும். நீங்களே பாருங்க. ஸோ வந்துருச்சா? க்ரீனில் வந்துருச்சா? ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்த கேள்விக்கு வந்துருவோம். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பாத்திமா திருக்குறளை கற்பித்தால். கற்பித்தால்னா அப்போ இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்தா அது பிறவினை தான். அப்போ ஆப்ஷன் சியை கை வச்சுக்க வேண்டியது தான். அப்போ இதுவும் சரி பாருங்க. ஸோ கரெக்டாக தப்பா நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். கொஸ்டின் படித்த அடுத்த செகண்டு இது கரெக்டு தப்புன்றத வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் பார்க்குறேன். நான் கொஸ்டின்லாம் படிக்கல, ஜஸ்ட்டு ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். அடடா, இதுவும் கரெக்ட் ஆயிடுச்சு. என்ன கண்ணமுடியும் கை வச்சாரு கரெக்டாக இருக்குது. சரி, நான் ஆப்ஷன் சி அட பாருங்களேன், ஆப்ஷன் சி கை வைக்கும் போது கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் டி வைக்கிறேன். ஆப்பாடா, ஏன்னா தப்பாக இருக்கிறத காமிக்கணும் இல்லையா? இங்கே பாருங்க, நான் அஞ்சாவது கொஸ்டினில் வந்து எதுவுமே படிக்கல, ஜஸ்ட்டு ஆப்ஷனை கை வச்சேன். தவறாக இருந்தால் ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு சாரி you are wrong அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். சரி, இந்த கேள்வி தப்பாயிடுச்சு. இப்போ இதுக்கு எது சரின்னா எது கிரீன்ல இருக்கோ அதுதான் சரியான விடை. புரியுதா? கரெக்டா இருந்தா கிரீன்ல மட்டும்தான் வரும் ஆப்ஷன். தவறாயிடுச்சுன்னா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு சாரி you are ராங்னு மெசேஜ் வந்துட்டு அதுக்கு எது சரியோ அது கிரீன்ல இருக்கும். சூப்பருங்க. ஸோ ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி சார், இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம டெய்லியுமே வந்து தமிழ் ஜிகே மேக்ஸ் டெஸ்ட்லாம் வச்சுட்டு வாரோம். அது கீழே
PDF PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா ஒரு பத் பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். பார்த்துக்கோங்க. அடுத்ததுல செய்வினை செயல்பாட்டு வினைக்கு ஒரு தனி PDF பார்த்துட்டா இந்த தலைப்பு கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஃபியூச்சரில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான கேள்விகள் வந்துச்சுன்னா அதை கூட நாங்கள் இதில் அப்டேட் பண்ணிடுறோம். சரிங்களா? இப்போதைக்கு இது போதும். இன்னும் வேணும்னா ஒரு பத்து கொஸ்டின் நமக்கு டிஃப்ரெண்ட்டான கேள்வி கிடைக்குதுன்னா அதை அப்டேட் பண்ணிக்கிட்டா இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெளிவாக ஃபுல் மார்க் வாங்கிட முடியும். புரியுதுங்களா? அடுத்த ஒரு நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.